முதல்வர் stalin வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வச்சாரு. ramanathapuram கலெக்டர் ஆபீஸ்ல நடந்த நிகழ்ச்சியில வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்துகிட்டாரு.
கட்டாயம்.
உங்களுடன் திட்ட முகாமில் வழங்கப்பட்ட மனுக்கள் வந்து சரிவர நடவடிக்கை எடுக்கலைன்னு பொதுமக்கள் குற்றச்சாட்டுறாங்க சார்.
இந்த ஒரே ஒரு இடத்துல வந்து அந்த அது அரசியல் கட்சி, நாம் அரசியல் பேசக்கூடாது, அரசு நிகழ்ச்சி.
உங்களுடன் திட்ட முகாமில்.
ஒரு ஒரே ஒரு இடத்துல வந்து அதை கண்டுபிடிச்சாச்சு யாருன்னு சொல்லி அது காப்பி எடுத்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து தண்ணியை மிதக்க விட்டுருக்கோம். திட்டத்துல எல்லாரும் மனு கொடுப்பாங்க, அனைத்து காரியங்களும் செய்ய முடியாது. மக்களை தேடி போறாங்களா இல்லையாங்கிறதான் முக்கியம். அரசு அலுவலர்களை தேடி வந்தது போக அரசு அலுவலர்கள் மக்களை தேடி போறாங்க.
சார்
நலம் காக்க அதான் மாடு.
இல்லை, இதில் சார் ஐம்பது ஐம்பது சதவீதம் மனு அக்செப்ட் பண்ணியிருக்கோம்.
சார் vijay சார்
நாற்பத்தி அஞ்சு நாளில் நம்ம.
சார் vijay வந்து வருமானத்தை விட்டுட்டு அரசியல் வந்திருக்குன்னு சொல்றாங்க சார். அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அவரை பத்தி என்னத்துக்கு அவரை பத்தி அவர் கேட்பார். அவர் நானே ஏற்கனவே அவரு முதலமைச்சருடைய இருநூறு நாள் உணவு திட்டம் அமுத கரங்கள் இருக்குல்ல, அதுல அவரை பத்தி சொல்லியிருக்கேன். அவருடைய அவரெல்லாம் சின்ன பிள்ளை, அவருடைய அரசியல் பிள்ளை.
சார், தொடர்ச்சியா விமர்சனம் தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் சார் இருக்காரு.
அது அப்புறம் என்ன, அப்புறம் ஆளுங்கட்சியில விமர்சனம் இல்லாட்டி அவருக்கு அரசியல் தெரியாத.